மாஸ்டர் பிளான் போட்டு சரவணனுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. அந்த மாஸ்டர் பிளான் போட்டது யாரு, சரவணன் என்ன நிலைமைக்கு ஆளானாரு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சண்முகத்தால் சும்மாவே இருக்கவே முடியலங்க. ஏன்னா வந்து அண்ணன் போயிட்டு அவ காலில் விழுந்ததை நினச்சி நினச்சி அவரால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா வந்துட்டு அன்னத்தை தன் குலசாமியாகவும் தெய்வமாகவும் நினச்சி தான் வச்சிட்டு இருந்தாரு நம்ம சண்முகம். அப்படி இருக்கும்போது இப்படி நடந்ததை ஏற்றுக்கவே முடியல அவங்களால கொஞ்சம் கூட. என்னடா இது, நம்ம வந்து இப்படி வந்து நொந்து போயிட்டோமே, கண்டிப்பாக நம்ம இப்படி இருக்கவே கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், கண்டிப்பாக அவனுக்கு ரிவெஞ்ச் கொடுத்தே ஆகணும், அவன் மட்டும்தானே எப்போதுமே வந்து நமக்கு கொடுக்குறான், அவனுக்கு ஏதாவது பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சண்முகம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா யோசிக்கிறாரு. விடிய விடிய சுத்தமாக தூங்கவே இல்லை. இப்போ வந்துட்டு சண்முகத்துக்கு சண்முகம் போய் எல்லார் காலில் விழுந்திருந்தா கூட அவர் இவ்வளோ கவலைப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் அண்ணன் போயிட்டு காலில் விழுந்தது தான் அவருக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துச்சு. அப்போது சரவணனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு யாரை எங்கே அடித்தா சண்முகத்துக்கு வலிக்கும் அப்படின்ற விஷயம் நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சண்முகம் கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போது என் மருமகளை அடித்தா எனக்கு வலிக்கும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு நல்லா தெரிஞ்சு தானே இவ்வளவும் பண்ணான், அப்போ நான் அவனுக்கு ஆப்பு வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரவணனுக்கு யாரோ ரொம்ப பிடிக்கும், அவங்க அம்மாவை தானே ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்க அம்மாவை நான் காலி பண்ணுறேன், இதுக்கு மேலே அவள் இருந்தா என்ன செத்தா என்ன, அவள் இதுக்கு மேலே இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கிறாரு நம்ம சண்முகம். அப்போதான் மறுநாள் விடியுது, கண்ணெல்லாம் ரெட்டாக இருக்குது, என்னப்பா தூங்கலையா அப்படின்ற மாதிரி கார்த்திக் தூங்க, இல்லைப்பா இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணி முடிச்சுட்ட நல்லா தூங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா பேச்செல்லாம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, பேச்சு மட்டும் இல்லை, இதுக்கு மேலே பாரு எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், இதுக்கு மேலே நம்ம இறக்க குணம் படைச்சவங்களா இருக்கக்கூடாது, விட்டு கொடுத்து போகக்கூடாது, யார் நம்ம முன்னாடி என்ன பண்ணுறாங்களோ அதையே நம்ம திருப்பி பண்ணணும்ப்பா அப்படின்ற மாதிரி பேச அண்ணன் இது எல்லாத்தையும் காதில் வாங்கி என்ன மாமா வித்தியாசமாக பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு தான் நம்ம சண்முகம் சொல்கிறாங்க, இல்லை கண்ணு இப்போ தான் கரெக்டாக பேசிகிட்டு இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே கரெக்டாக செண்பகவல்லி அங்கேருந்து வர்றாங்க. வந்ததுமே வந்துட்டு நம்ம சண்முகம் கேட்குறாரு, வேணும்னே போயிட்டு வேணும்னே வம்பு வளர்க்குறாரு, நீ எல்லாம் ஒரு தாயா, நீ எல்லாம் எதுக்கு உயிரோடு இருக்க, நீ செத்துடு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்ன ஊரார் முன்னாடி அசிங்கப்பட்டுட்டு இங்கே வந்து எகுறீங்க, போய் மூலையில் முக்காடை போட்டு விட்டு உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் ஏன்டி போய் உட்காரணும், நான் வந்து தங்கமாட்டம் வந்துட்டு பிள்ளைய பெற்று வச்சிருக்கும் போது நான் ஏன் உட்காரணும், மூலையில் உட்கார வேண்டியது நீ, நீ மட்டும்தான், ஒரு அயோக்கியனை ஒரு திருட்டு பயலை ஃப்ராடை வந்து நீ வந்து பிள்ளையா பெற்று வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து என் பிள்ளைய எந்த மாதிரி சொல்கிற வேலைலாம் வச்சுக்காதீங்க, அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையை சொன்னால் வலிக்க தான் செய்யும், குற்றமுள்ள நெஞ்சு தான் குறுகுறுங்குமா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் இவர் ஏதோ வித்தியாசமாக பண்ணுறாருன்ற மட்டும் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுது, என் செண்பகவல்லிக்குமே நல்லாவே தெரியுது.
ஏதோ இவங்க வித்தியாசமா ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் வந்து இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ இந்த வீட்டை விட்டு போகணும், நீ போகலைன்னா நடக்கிறதே வேறையா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏன் இந்த வீட்டை விட்டு போகணும், நான் தான் இந்த வீட்டோட மகாராணி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மகாராணியா? யார் சொன்னா மகாராணின்னு? இதுக்கு மேலே இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தமே இல்லை, இங்கேருந்து போனால் நல்லது அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க உங்க பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, என்ன பிரச்சனை இப்போ போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்னால் போக முடியாது, அசிங்கப்பட்டுட்டு ஒடியாந்தீங்களே, நீங்கள் இந்த வீட்டை விட்டு ஓடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே ரொம்பவே கோவம் வந்துடுது. ஏன்னா வந்து அன்னத்தை பற்றி அவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவ போயிட்டு ஏன் மருமக காலில் விழுந்தால பார்த்தீங்கல்ல எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா? யாருக்கு நல்லா இருந்ததோ இல்லையோ, எங்களுக்கு குளு குளுன்னு இருந்தது. இவன் அந்த புடவைக்காரி போயிட்டு என் மருமக காலில் விழுந்தது, இதுதான் அவளோட நிலைமை, அதனால அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குன்னு சொல்லும்போது, என்னடி என் மருமகளை பத்தி என் குலசாமியை பத்தி என்னடி நீ ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பெரிய ஜாடி மாதிரி இருக்கும் பெருசா அந்த டேபிள்ல இருக்கணும், அதை எடுத்து வச்சாங்க பாருங்க, வேற லெவல் நிஜமாலுமே. அடிச்ச அடியில மண்டை பொளந்து ரத்தமா ஊத்துது. அன்னத்துக்கெல்லாம் ஒட்டி ஒடியா எல்லாருமே ஒடியான்னு தடுக்கிறதுக்குள்ள அவ்வளோ ஃபோர்ஸா அடிச்சுட்டாரு. ஏன்னா மனசுக்குள்ள அவ்வளோ வன்மத்தை வச்சிட்டு இருந்தாரு. ஏன்னா தன்னை பண்ணியிருந்தா கூட அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாரு. ஆனா வந்துட்டு அன்னத்தை இவ்வளோ கஷ்டப்படுத்தினதுனாலதான் சண்முகம் வந்து இவ்வளோ தீவிரமா இறங்குனதுக்கு காரணமே. போயிட்டு அடிச்ச அடியில கதி கலங்கி போய் நிக்கிறாங்க அவங்க. என்னையா நீ என்னையா அடிச்சிட்ட அப்படின்னு கேட்கும்போது, ஆமாண்டி உன்னை தான் அடிக்கணும், நீ பண்ண வேலைக்கு உன்னை கொன்னு இருக்கணும், ஆனா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற அவங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ச யாருமே அவங்க கிட்ட போகவே இல்லைங்க, யாருமே போகல. இப்பதான் அந்த பெத்த மனசு ஒரு மாதிரி ஆகுது, இவ்வளோ பேரை பத்தி யாருமே கிட்ட வரலையே அப்படின்ற மாதிரி மனசு சொல்லுது. சரவணன் அங்கிருந்து ஒடியாடுறான். ஒடியாந்தா அவங்க அம்மா ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க. இவங்க யாருமே கண்டுக்கவே இல்லையே. அம்மா அம்மான்னு ஒடியாரவும் சரவணன் எல்லாருமே திட்டுறான், நீங்கெல்லாம் வந்துட்டு மனுஷ ஜென்மங்களா, இப்படி எங்க அம்மா ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சரவணன் கேட்கறதுக்கு முன்னாடியே அண்ணன் வந்து போயிட்டு அத்தை அப்படின்ற மாதிரி கிட்ட போறாங்க. நம்ம சண்முகம் சொல்லிடுறாங்க, இங்க பாரு இங்க பாரு கண்ணு, நீ மட்டும் அவளை எதா யாராவது, நீ மட்டும் இல்லை இந்த வீட்டில் உள்ள யாராவது அவளை ஏதாவது பண்ணீங்க இல்லை தூக்குனீங்க, அவ கிட்ட போனீங்கனாலே என்னை வந்து தலைமொழிடுங்க, நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், உங்களுக்காக தான் நான் இப்போ இந்த வீட்டில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் யாரும் அவகிட்ட போகக்கூடாது. இவ வளர்த்த புள்ள சரியில்லாதனால தானே இன்னைக்கு என் மருமக அசிங்கப்பட்டா, நானும் அசிங்கப்பட்டேன், அதனால யாருமே நீங்கள் கிட்ட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து என்னடா இது இவர் இந்த மாதிரி சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணமும் போக முடியல. ஏன்னா வந்து தலை குனிஞ்சு போயிடுறாங்கல்ல, அதனால வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம அண்ணன் சொல்றாங்க, இதுக்கு மேலே என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி கண்டிப்பாக வந்துட்டு நான் கூட இருக்கேன் மாமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து தைரியம் கொடுக்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு மேலே இவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்ற முடிவில் தான் இந்த மாதிரி பண்ணாங்க. அதனால் இப்போ எல்லாருக்குமே அவங்க அம்மா முக்கியமாக அப்பா முக்கியமான்னு கேட்டால் சரவணன் தவிர மித்த எல்லாருக்குமே அவங்க அப்பா தான் முக்கியம். ஏன்னா சண்முகம் தங்க தங்கமான மனுஷன், நேர்மையாக உள்ளவர். அப்படி இருக்கும்போது அவர் தானே பிடிக்க ஆரம்பிக்க யாருமே கிட்ட போகலை. சரவணன் வந்து நீங்களாம் மனுஷ ஜென்மங்களே இல்லையா, இப்படி வந்து எங்கள் அம்மா இப்படி ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாங்க, மனிதாபிமானமே இல்லாமல் இருக்கணும்னு கத்தவுமே லபா லபான்னு கத்தவுமே அப்போ தான் நம்ம கார்த்திக் சொல்கிறான், இங்கே பாரு ஃபஸ்ட்டு அவங்கள தூக்கிட்டு போய் காப்பாற்றுற வழியை பாரு, செத்துக்கின்னு போயிட போகிறாங்கன்னு. சீ நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடா அப்படின்னு கேட்கும்போது, ஏன்டா நீ ஒரு பிள்ளையா இருக்கும்போது நான் ஒரு பிள்ளையா இருக்க மாட்டேனா, அப்பாவை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சேன், நீ எங்கே, அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க, ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு என்னால் எதுவும் பண்ண முடியாமல் நிற்கிறேன், நான் எங்கே, நீ என்ன பண்ணியோ அதையே தான் நான் பண்ணிகிட்ருக்கேன், வேறு நான் ஒன்றுமே பண்ணலை, நீ என்ன பண்ணியோ அதை மட்டும்தான் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு நம்ம கார்த்திக். உடனே வந்து சரவணனுக்கு கோவம் தாங்க முடியல. இருந்தாலும் நீ இவ்வளோ கேவலமாக இறங்குவோன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் இந்த மாதிரி இறங்குனா மட்டும்தான் வந்து சரி வரும், அதனால தான் நான் இப்படி இறங்கிட்டேன், நான் இப்படி மாறி இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வேற யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க நம்ம கார்த்திக். உடனே அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா இப்போ யாருமே வந்து உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, என்ன பண்ணுறது போகிறனே தெரியாமல் வந்து முழிச்சிட்ருக்காரு நம்ம சண்முகம். சரவணா. உண்மையாலுமே சரியான பதிலடின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, எப்படிலாம் இதை கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.